இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்டாக் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மக்கிட்ட வந்து பரம்பலகை நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டுருந்தீங்க. பரம்பலகை வந்து இப்போ ஸ்டாக் இருக்குது. அது இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து 9ஆம் கலப்பை வந்து நிறையா இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு 4 பீஸ் ஸ்டாக் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பார் கலப்பை வந்து 5ஆம் பார் கலப்பை 2 இருக்குது. பழைய மாடல் 5 கலப்பை, அப்புறம் புது மாடல் வந்து 5 கலப்பை ஹெவி டைப் அதில் ஒரு 2 இருக்குது. இது இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து நம்மள்ட்ட பார் கலப்பை அந்த 3ஆம் பார் கலப்பை, பாத்தி கலப்பை இது எல்லாமே இருக்குது. மினி tractor பார் கலப்பை, பாத்தி கலப்பை அதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ தான் நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து கலப்பை சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நிறையா நம்ம போட்டிருக்கோம். ஒரு பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்காதவங்க தவறாமல் அந்த வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னா மேலே தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதே நம்பரில் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதை எல்லாத்தையும் கிளாரிட்டி பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாங்கும் போது வந்து மேலே தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you friends.